Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு பொதுவான பதிவு தான். இது என்னோட கருத்து மட்டும்தான். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மைவி த்ரீ அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து ஒர்க் ஆகலை அப்படிங்கிறதுனால மூன்று நாட்களாக வந்து எல்லாரும் மைவி த்ரீ நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நிறைய பொதுவான கருத்துக்கள் வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் நிறைய கருத்துக்கள் பதிவு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் போன வாரத்தில் வந்து பெயில் அப்ளை பண்ணி கிடைக்கல, மெரிட் பெயில் கிடைக்கல அப்படிங்கிற காரணத்தை வச்சுக்கிட்டு இனி அவர் வெளியே வரமாட்டார் அவ்வளோதான் அப்படிங்கிற கருத்தையும் நிறைய ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய நெகட்டிவிட்டி போட்டுட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலுமே அவர் வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறதுல மக்கள் வந்து பொறுமையாக இருக்கிறவங்க இருந்ததை இருக்கதா செஞ்சாங்க. பட் வந்து அதர் யூடியூபர்ஸ் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வாய்க்கு வந்ததெல்லாம் டெய்லி வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. பட் அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக வந்து இன்னைக்கு ஸ்டாச்சுட்டரி பெயில் அப்ளை பண்ணி எம்டி வந்து வெளியே வந்துட்டார். எஸ் சத்யானந்தன் அவர்கள் வந்து வெளியே வந்துட்டார். நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வந்து அவரோட அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்லேயாகட்டும் இல்லை அவரோட யூடியூப் சேனல்லே ஆகட்டும் அவர் வந்து வீடியோ பதிவு போட போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து பணம் எப்படி வரும் எப்படி வரும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு சரியான பதில் வந்து அவர் கொடுக்க போகிறாரு. இதுக்கு மேலே வந்து ஆப் ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதான்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு அதுக்கும் அவர் வந்து சரியான பதில் கொடுக்க போகிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு வந்து ஒரு பொதுவான கருத்து தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட போகிற மோர் வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you, bye.